நம்ம புடலங்காய் வாங்கி வச்சுருக்கோம். புடலங்காயை வந்து கூட்டு வைக்க போகிறோம், கடலப்பருப்பு போட்டு. அதுக்கு இப்போ வந்து நம்ம கத்தியை வச்சு இப்படியே இழைச்சிக்கிறணும். இந்த மேலே உள்ள வெள்ளை தொலியை எடுத்துடணும். கத்தி இப்படி ரொம்ப கணக்காக இருக்கிற கத்தினா நல்லா வந்துடும். புடலங்காய் இப்படி இந்த மாதிரி சீவிட்டு நல்லா கழுவி வச்சுருக்கோம். நல்லா கழுவி எடுத்துக்கிறணும், தொலியாக இருக்கும். இதை ரெண்டாக வெட்டி இதில் இருக்கிற விதையை பூரா அள்ளிடணும். இந்த விதையை பூரா அள்ளிட்டு வெறும் காயை மட்டும் வச்சுக்கிறணும். நல்லா பிஞ்சு காயாக பார்த்து வாங்கணும். முத்துன காயாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து இது வந்து சதப்பிடிப்பாக இருக்காது. இதை நம்ம காயை வந்து இப்படி கிள்ளி பார்த்தாலே நகம் பதிஞ்சிச்சுன்னா பிஞ்சு காய், கிள்ளி பார்த்தே வாங்கணும். இப்போ இதை வந்து நல்லா இப்படி கீறி வச்சுக்கிறணும். கீறி வச்சு இப்படி வச்சுக்கிட்டு நல்லா பொடுசு பொடுசாக வெட்டி வச்சுக்கிறணும். நம்ம கடலப்பருப்பு கூட போட்டு வைக்க போகிறோம். அதனால் ரொம்ப பெருசாக வெட்டக்கூடாது, ஓரளவு பரவாயில்லாமல் வெட்டணும். நம்ம பொடலங்காயை வெட்டி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம இதை பொடலங்காயோட போடுறதுக்கு கடலைப்பருப்பு வேக வச்சுக்கிடுவோம். இது வந்து கடலைப்பருப்பு கழுவி எடுத்து வச்சுருக்கோம். தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இதை நல்லா வேக வைக்கணும். நம்ம கடலைப்பருப்பு வேக வச்சுருக்கோம் பொடலங்காயில் போடுறதுக்கு. இந்த நசுக்கும் போது இப்படி வெந்துருச்சுன்னா இப்படி உடஞ்சி வரணும் காய். இந்த பருப்பு நல்லா இப்படி உடஞ்சி வரும்போது நம்ம வந்து இந்த காயை போடணும். பொடலங்காய் நம்ம நல்லா தொலியை சீவிட்டு வெட்டி வச்சுருக்கோம். இந்த காயை அதில் போடணும். இது காண்ற அளவுக்கு உப்பு, ரொம்ப உப்பு போட்டுறக்கூடாது, காண்ற அளவுக்கு. இப்போ இதை வந்து நல்லா இப்படி கிண்டி விட்டுறணும். தண்ணி ரொம்ப ஊற்ற வேண்டாம், சீக்கிரத்துலேயே வெந்துடும் புடலங்காய். இந்த பருப்பை அதில் மேலே அள்ளி போட்டு இதை நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சிடணும். பத்து நிமிஷம் வேகணும். நம்ம புடலங்காய் வந்து இந்த அளவுக்கு வெந்திருக்கு. தண்ணியே அந்த பருப்பு ஊற்றின தண்ணி தான். இந்த காயிலே தண்ணி வரும், அதனால் அதிலே வெந்துடும். காய் நல்லா வெந்திருக்கும், எப்பா குடு பருப்பும் நல்லா வெந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வெந்துடும். இதை எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பருப்பு குழஞ்சிடக்கூடாது. காய் வந்து நல்லாவே வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம காயில் உள்ள தண்ணியை பூரா வடிச்சிடணும். பாத்திரத்தை காய வச்சுருக்கோம். நம்ம பொடலங்காய் தாளிக்க போகிறோம். கொஞ்சம் உளுந்தம் பருப்பு போடுவோம், வெங்காயத்தை போடுவோம். இது நல்லா கொஞ்சம் வேகணும். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம புடலங்காயை போட்டுருவோம். புடலங்காயும் கடலப்பருப்பும் வேக வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா போட்டு இந்த வெங்காயத்தோட பிரட்டி எடுக்கணும். கொஞ்சம் நீர் சத்து வத்துற வரைக்கும் கொஞ்சம் வேக வைக்கணும். இதில் இந்த எண்ணெய் தண்ணி இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும்ல, அது கொஞ்சம் சுருள சுருள வேகணும். புடலங்காய்க்கு போகிறதுக்கு இதை வந்து தேங்காய் வெட்டி வச்சுருக்கோம். இதெல்லாம் அரைக்கணும். புடலங்காயில் வந்து மசாலாவை போடாமல் நம்ம வந்து தேங்காய் பூவாத்தையும் போட போகிறோம். கொஞ்சம் சீரகம் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு காரத்துக்கு பச்சை மிளகா, இதையெல்லாம் போட்டு நல்லா ஒரு பருபருக்கே அரைச்சிக்கிறணும். காய் இந்த அளவுக்கு நல்லா வந்துட்டு நீர் சத்து இல்லாமல் இருக்குது கொஞ்சம். இந்த நேரத்தில் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம் அதை வந்து போடுறோம். இதை நல்லா வந்து கிளறி விட்டுக்கிறணும். இந்த புடலங்காயில் வந்து இது ப தேங்காய் ஒட்டுற மாதிரி இப்படி கிண்டி விடணும். கடலப்பருப்பு போடாமையும் வைக்கலாம். வெறும் புடலங்காயை மட்டும் கூட நமக்கு வந்து கொஞ்சமாக இருக்கும், காணாது. அதனால் நம்ம கடலப்பருப்பு போட்டு வச்சோம்னா காய் நிறையா இருக்கும். காய் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுத்தி விட்ருங்க.